ஹலோ, மார்னிங் எழுந்தேன், கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு டீ சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே மைல்டாக அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். மைண்டில் சடனாக ஒரு இன்சிடெண்ட், மேபி இது நடந்து 1.5 இயர்ஸ் 2 இயர்ஸ் இருக்கும். சடனாக எனக்கு அது ஏன் ஞாபகம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய டைம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். நான் அந்த டைமில் வந்துட்டு ஏதாச்சும் அவங்கக்கிட்ட நான் பேசியிருக்கணும், ஏதாவது அவங்கள கொஞ்சம் சொல்லியிருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் என்னை பேச விடலை அந்த டைமில். அது என்ன விஷயம் நான் சொல்கிறேன் கிளியராக. இப்போ ஏன் அந்த விஷயம் எனக்கு ஞாபகம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி நான் சொல்ல போகிற இன்சிடென்ட் சில பேருக்கு வந்துட்டு உங்களுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக சில விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கலாம், ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுற ஏதாவது ஒரு மெசேஜ் அதில் இருக்கலாம். என்ன விஷயம்னா, சடனாக தான் ரீடிங்க்கு வந்து உட்காந்து, அதனால நைட் ட்ரெஸ் மேலேயே அந்த ஷர்ட் போட்டு வந்து உட்காந்துட்டு ஜஸ்ட் லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணிவிட்டு, ஏன்னா அப்படியே வந்துட்டு உட்காந்தா நல்லா இருக்காது. என்ன இன்சிடென்ட்னா, நான் சொல்லலாமா வேண்டாமான்னு கூட பெர்மிஷன் கேட்டேன். எனக்கு ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, இல்லை சொல்லுன்னு தான் எனக்கு வந்தது. யாருக்காவது நான் சொல்ல போகிற இந்த விஷயமா யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏதாவது விதத்தில். ஒரு நாள் நான் நார்மலி வந்துட்டு பஸ்ஸில் ஒரு இடத்துக்கு வெளியில் போயிட்டு இருந்தேன். நான் போயிட்டுருக்கும்போது நான் எப்போவுமே வந்துட்டு ஓகே பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, ஒரு அம்மா ஒரு பொண்ணு நான் பார்த்தேன். வந்துட்டு என் முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. நின்றுட்டு அவங்க மேபி 2-3 ஸ்டாப்ஸில் இறங்குற மாதிரி இருந்துச்சு. அதனால அவங்க நின்றுட்டே இருந்தாங்க. உட்காரல. நான் உட்கார சொன்னேன், அவங்க உட்காரல. சீட் காலியாக தான் இருந்தது. நான் அதுக்கப்புறம் வந்துட்டு என்னன்னு தெரியல, எனக்கு சடனாக வந்துட்டு மைண்டில் சேனல் ஆக ஆரம்பிச்சிச்சு மெசேஜஸ். அவங்க பொண்ணை பார்த்தேன். அந்த பொண்ணு எப்படியும் ஒரு 15 to 16 இயர்ஸ்க்குள்ளே இருக்கும் அந்த பொண்ணு. அவங்களே நான் அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு ஏதோ அவங்க அட்ராக்ட் ஆகிற ஏதோ மெசேஜஸ் எனக்கு வந்துட்டு சேனல் ஆகிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அவங்களே பார்த்துட்டே இருந்தேன். பஸ்ஸு போயிட்டுருக்கும்போது அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அவங்க பொண்ணை வந்து அவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ண வச்சு, ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாக தான் தெரியுறாங்க. ஆனால் அவங்க பொண்ணை நல்லா ட்ரெஸ் பண்ண வச்சுருக்குறாங்க.
மேபி அவங்க சர்ச் போயிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சர்ச் போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கலாம். நின்றுட்டு இருந்தாங்க. ஏதோ ஒன்று எனக்கு மைண்டில் வந்து மெசேஜஸ் வந்துச்சு, சில மெசேஜஸ். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எனக்கு வந்துட்டு கண்ணில் தண்ணி வர மாதிரி அந்த மெசேஜஸ் தெரிஞ்ச உடனே நான் இந்த விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லலாமா, அவேர் பண்ணலாமா? இப்போ சொல்லும் போது கூட எனக்கு மனசு பாரமாகுது. அந்த அம்மா அந்த பொண்ணை பார்த்து பார்த்து வளர்த்துட்டு இருக்காங்க, வளர்க்குறாங்க. அந்த பொண்ணு இப்போதைக்கு பார்க்க ஒரு மாதிரி ரொம்ப இன்னசென்ட்டாக தான் தெரியுது. அவங்க அம்மா பின்னாடியே நிற்கிறா அந்த பொண்ணும், சைடில் இதை கிரிப் பிடிச்சிட்டு. என்ன மெசேஜ் நான் இப்போ சொல்ல வரேன்னா, அவங்க பொண்ணை வந்து அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து அவ்வளோ கஷ்டத்துலேயும் அவளுக்கு நல்ல ஒரு ட்ரெஸ் பண்ண வச்சு நல்ல விதத்தில் அந்த பொண்ணை ஃபுல்லாக இது பண்ண ஒரு நல்ல ஒரு அந்த பொண்ணு எதுவுமே வந்துட்டு ஒருத்தங்களை பார்த்துட்டு நம்மக்கிட்ட அது இல்லையேன்ற ஃபீல் பண்ணுற அளவுக்கு அந்த பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நல்ல விதத்தில் பார்க்குறாங்க. மேபி படிக்க வச்சுட்டும் இருக்கு. ஆனால் சீக்கிரமே அந்த பொண்ணுக்கு 18 19 வயசு வரும்போது அந்த பொண்ணால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்களன்றது அவங்களுக்கு தெரியல. ரொம்ப பெரிய வலியை அந்த பொண்ணு கொடுக்க போறான்றது அவங்களுக்கு தெரியல. என்னால் அந்த மெசேஜ் தெரிஞ்சோடனே என்னால் பஸ்ஸில் சீட்டில் உட்கார முடியல. என்னால் எந்திரிச்சு போயிட்டு அவங்கக்கிட்ட பேசணும், அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் அவேர் பண்ணணும், அந்த பொண்ணுக்கிட்ட நான் சில விஷயங்கள் நான் பேசணும் அப்படின்னா ரொம்ப இதுவாக இருந்தேன். ஆனால் நான் போய் பேச போயிட்டு இப்போ நார்மலி நான் வந்துட்டு சைக்கிக் மீடியம்ன்றதுனால சில பேரை பார்க்கும்போது சம்டைம்ஸ் எனக்கு அவங்க அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது கனெக்ட் ஆகிறேன் ஈஸிலி. நிறைய விஷயங்கள் நான் இக்னோர் பண்ணுவேன். சில விஷயங்களை வந்துட்டு எனர்ஜிஸ்ன்றது எப்போவுமே நம்ம வந்துட்டு மற்றவங்க கிட்ட இருந்து எனர்ஜிஸ் நமக்கு தெரிய வரும் எப்பவுமே. இந்த விஷயம் நான் சொல்லலைன்னா என்ன ஆகும்? ஆனால் தெரிஞ்சுக்கணும், அவங்க சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், அந்த பொண்ணுக்கு சில விஷயம் நான் புரிய வைக்கணும் சொல்லி நான் நினச்சேன். ஃப்யூச்சரில் நடக்க போகிற சில விஷயங்களை அந்த பொண்ணுக்கு வேறு விதத்தில் நான் சொல்லி புரிய வைக்கணும். அந்த பொண்ணு கொஞ்சம் அவேராக இருப்பா, அவங்க அம்மாவை கொஞ்சம் கஷ்டப்படுத்தாமல் பார்த்துப்பா அப்படின்னுட்டு.
ட்ரை பண்ண முடியல. சரி, நானும் எதாச்சும் அவங்க இறங்கின அதே ஸ்டாப்பில் தான் நானும் இறங்க வேண்டியது இருந்துச்சு. நானும் இறங்கினேன். கொஞ்ச தூரம் அவங்க ஃப்ரண்டில் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, நானும் பின்னாடியே போயிட்டுருக்கிறேன். போய் பேசலாமா பேசலாமா பேசலாமான்னு சொல்லும்போது ஏதோ ஒரு விஷயம் என்னை வந்துட்டு இல்லை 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 பேசக்கூடாது, சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. என்னோடய ஸ்பிரிட் கைட்ஸ் நோ, தெரிஞ்சிருச்சு இல்லை, மூடிட்டு சைலண்ட்டாக இரு, சொல்லக்கூடாது. சில விஷயங்கள் ஏன்னா ரொம்ப அதிகமாக கஷ்டப்பட போகிறாங்க அவங்க, அந்த பொண்ணால் கஷ்டப்பட போகிறாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு தெரியாமல் தான் சில விஷயங்கள் பண்ண போகுது, புரிஞ்சிக்காம தெரியாமல் பண்ண போகுது. ஆனால் இப்போ அவ்வளோ இன்னசென்ட்டாக எதுவுமே உலகமே தெரியாமல் ஒரு ஒரு சின்ன ஒரு 3 வயசு 2 வயசு குழந்தை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவங்க அம்மாவை வந்து அந்த பொண்ணு அவங்க அம்மா பின்னாடி நின்றுக்கிட்டு அந்த அளவுக்கு ஒரு இதுவாக இருக்குது. ஆனால் ஃப்யூச்சரில் அந்த அளவுக்கு அவங்க அவங்க அம்மாவை பண்ண போகிறான்னு தெரியும் போது கொஞ்சம் கஷ்டமாச்சு. ஆனால் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, சில விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது, சில விஷயங்கள் நம்ம பார்க்குறோம்னா கூட நம்ம சைலண்ட்டாக இருக்கணும். ஏன்னா அது கடவுளோட விருப்பம், கடவுளோட கேம். அது நம்ம அதை மாற்ற முடியாது, நம்ம மாற்றணும்னு நினைக்க முடியாது. சில விஷயங்கள் நம்ம கேம் விளையாடி தான் ஆகணும். நம்ம லைஃப் கேம்ஸ் கடவுள் நினைக்கிற மாதிரி விளையாடி தான் ஆகணும், நல்லதோ கெட்டதோ. ஆனால் இப்போ கூட சம்டைம்ஸ் நான் நினைக்கும் போது அவங்களுக்காக ப்ரே பண்ணுவேன், கடவுளை அவங்களுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த்து கொடு, அவங்கள காப்பாற்றுங்க ஏதாவது ஒரு விதத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இன்னமும் அவங்க ஃபேஸ் ஞாபகம் இருக்குது. நியர்பை 1.5-2 இயர்ஸ் ஆக போகுது, இன்னமும் எனக்கு அந்த ஃபேஸ் ஞாபகம் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த பொண்ணை ட்ரெஸ் பண்ண வச்சு அவ்வளோ அழகு பார்த்து அந்த பொண்ணு வந்துட்டு பார்த்து பார்த்து அவங்க வளர்க்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணு அப்படி ஒரு விஷயம் பண்ண போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நான் போய் சொன்னாலும் என்ன சொல்லுவாங்க, பைத்தியம்னுவாங்க, பைத்தியம் என்னென்னமோ பேசுது என்னமோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பக்கம் பயம் எனக்கு. அது இல்லாமல் ஸ்பிரிட்ஸும் சொல்லிட்டாங்க, இன்னும் சொல்லக்கூடாது, சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சாலும் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்துட்டு இப்போது உங்கள் லைஃப் சம்மந்தமாக இப்போ என்கிட்ட ரீடிங் எடுக்க வரீங்க, சொல்லக்கூடிய சில விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது.
ஏன்னா கடவுள் நமக்கு அந்த பெர்மிஷன் கொடுத்தாதான் நம்மளால் சில விஷயங்கள் அந்த எனர்ஜி எடுத்து நம்மளால் சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதனால் லைஃப்பில் நெக்ஸ்ட் என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப அதுலேயே ஒரு மூழ்கி போயிட்டு ஒருத்தவங்க வந்துட்டு அவங்க லைஃப்பில் என்ன நடக்குது இதெல்லாம் வேண்டாம். எப்படி இருந்தாலும் அந்த கேம் விளையாடி தான் ஆகணும், விளையாடி தான் ஆகணும். ஏன்னா பங்கு எடுத்தாச்சு, பிறந்துட்டு இந்த உலகத்தில் வந்தாச்சு, கேமில் பங்கெடுத்தாச்சு, கேம் விளையாடி தான் ஆகணும். இந்த மூவிஸ்லலாம் வர மாதிரி ஒரு கேம்ஸ் மாதிரி வாழ்வோம் சாவோம் இந்த கேம் ஃபுல்லாக விளையாடிட்டு தான் முடிக்கணும். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும், எனக்கு இப்போவே அந்த விஷயத்தை பற்றி எனக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும், A to Z வேணும். அடுத்தது என்ன, என்னோடய ஃப்யூச்சரில் நான் இந்த விஷயம் பண்ணேன்னா அடுத்தது என்ன, இப்போதைக்கு உங்கள் கண்ணு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களால் பார்க்க முடியுது, என்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அந்த விஷயங்களை வச்சு ஓரளவுக்கு உங்கள் லைஃப்பில் ஸ்மூத்தாக, சந்தோஷமாக, அமைதியாக, கோவமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்ன நடக்கணுமோ அது நடக்கும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்துட்டு ஒரு என்னதான் நீங்கள் ஒரு ஜீரோ அந்த லெவலில் இருந்தாலும் ஒரு ஹை லெவலில் நீங்கள் போகணும்னு சொல்லி கடவுள் முடிவு பண்ணால் கண்டிப்பாக உங்களை அந்த லெவலில் கூட்டிகிட்டு போவார். அது எப்படி நீங்கள் அந்த லெவல் ரீச் ஆவீங்க, எப்படி யார் பண்ணுவா, எங்கேருந்து வரும் ஹெல்ப் என்னன்றதெல்லாம் யோசிக்கக்கூடாது. ஏன்னா கடவுள் டிசைட் பண்ணால் என்ன வேணாலும் மாற்றலாம். கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க, சடனாக லைஃப் சேஞ்ச் ஆகும். கடவுள் நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். அதனால் அடுத்தது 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 என்ன நடக்கும்னு சொல்லி அதிக ஆர்வம் இருக்கிறத விட கடவுள் எது செஞ்சாலும் நமக்கு அதுலேருந்து காப்பாற்றணும், அந்த அளவுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த் கொடுங்க, அந்த அளவுக்கு எனக்கு ஒரு தன்னம்பிக்கை எனக்குள்ளே எடுத்துகிட்டு வாங்க. எதுவாக இருந்தாலும் நான் அந்த விஷயங்களை தாங்கணும், நான் லைஃப்பில் முன்னேறி போகணும், நான் இந்த என்னோட இந்த ஒரு லைஃப்பில் நான் யோசிச்சு வச்சுருக்கேன் நிறைய விஷயங்களை நான் அச்சீவ் பண்ணணும், அந்த மாதிரி கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அது மாற்ற முடியாது, அழிக்க முடியாது. சில விஷயங்கள் கடவுள் நினைச்சா மாற்றலாம். அதனால ஃபேஸ் பண்ணுற எந்த விஷயமா இருந்தாலும் பின்வாங்காதீங்க. அதுக்கான ஸ்ட்ரென்த்தை கொடுன்னு கடவுள்கிட்ட வேண்டுங்க. கண்டிப்பாக வெளில வருவீங்க. தாமதமாகும், ஆனால் கண்டிப்பாக வெளில வருவீங்க.
சில விஷயங்கள் நம்ம முன்னாடி நடக்குது, எது இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா ஸ்டோரி, அந்த மாதிரி நடக்குதுன்னா தூரத்தில் நின்று வேடிக்கை பாருங்க. மற்றவங்க இந்த மனுஷங்க விளையாடுற கேம் இருக்குதே, அப்பா கடவுளோட கேமை விட கடவுள் கேமாவது நம்ம சேஃபாக ஆகிடுவோம். சில ஒரு நேரத்தில் இந்த மனுஷங்க விளையாடுற கேமில் ஒன்ஸ் நீங்கள் என்டர் ஆகிட்டீங்கன்னா லைஃப் போச்சு, பேரு போச்சு, புகழ் போச்சு, டோட்டலாக எல்லாமே வாழ்கிறதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லாத அளவுக்கு பண்ணி விட்டுருவாங்க இந்த மனுஷங்க விளையாடுற கேம்ஸில். அதனால் இந்த மனுஷங்க விளையாடுற கேம்ஸில் எந்த விதமாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, மேபி நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தள்ளி நில்லுங்க. நீங்கள் அதில் போகாதீங்க. ஜஸ்ட் வேடிக்கை பாருங்க. அவங்களுக்காக ப்ரே பண்ணுங்க. நல்ல புத்தியை கொடுக்க கடவுளே, அவங்கள எந்த ஒரு விஷயத்தை வந்து காப்பாற்று கடவுளே, அவங்க யாரை டார்கெட் பண்ணியிருக்காங்களோ அவங்கள காப்பாற்று கடவுளேன்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட வேண்ட தான் முடியும். நம்ம அந்த கேமில் போய் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கான கேம் கடவுள் விதிச்சிட்டாரு. இப்போ அந்த அம்மா அந்த மாதிரி கஷ்டப்படணுன்றது கடவுள் ஆல்ரெடி எழுதிட்டாரு. அது எனக்கு தெரியணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் எதேச்சியா கடவுள் எனக்கு வந்து அந்த விஷயத்தை தெரியப்படுத்தினார். அதுவும் ஒரு கடவுளோட விருப்பத்தால் தான் எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சது. இல்லைன்னா எனக்கு அந்த விஷயம் தெரிய வராது. நான் சொல்லணும் ட்ரை பண்ண, ஆனால் என்னை சொல்ல விடலை. இல்லை அந்த கேம் அவங்க விளையாடி தான் ஆகணுன்ற மாதிரி அந்த கஷ்டம் அவங்க பட்டு தான் ஆகணும். ஜஸ்ட் நான் அந்த டைமில் ப்ரே பண்ணேன் கடவுள்கிட்ட, அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுங்க, அவங்க அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும். ஓகே, மற்றவங்க கேம்ஸில் இன்டர்ஃபியர் ஆகாதீங்க. ஜஸ்ட் தள்ளி நில்லுங்க. என்ன விதமான கேம்ஸ் வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் நடந்துட்டு இருக்கலாம் உங்களை சுற்றி, இல்லை நடக்க போகிறதா இருக்கலாம். இன்வால்வ் ஆகாதீங்க, மற்றவங்கள விஷயத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க. ஓகே, மேபி நான் சொன்ன விஷயம் யாருக்காவது மெசேஜாக இருக்கலாம். ஏதாவது உங்களுக்கு இந்நேரம் நீங்கள் இருக்கிற அந்த விஷயத்துக்கான ஒரு தெளிவான ஒரு கிடைச்ச மாதிரி இருக்கலாம் ஆன்சர். அதனால் மேபி என்ன சொல்ல சொல்லியிருப்பாங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு இந்த விஷயத்தை வந்துட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட தெரியப்படுத்த சொல்லி. ஓகே, எப்போவுமே அடுத்தவங்க லைஃப்பில் தலையிட வேண்டாம். சில விஷயங்கள் அவங்களா தான் விளையாடணும், அவங்களா தான் புரிஞ்சுக்கணும். கடவுள் டைமிங் இருக்குது, அந்த அப்போ அவங்களுக்கு அந்த தெளிவு வரும், அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதனால உங்களால் முடிஞ்சது நம்ம போயிட்டு ஹெல்ப் பண்ணலாம், நம்ம அவங்களுக்கு போயிட்டு புரிய வைக்கலாம்னா உங்களை பைத்தியக்காரங்கன்னுடுவாங்க, உங்களை பைத்தியம் சொல்லுவாங்க. கேம் அப்படியே உங்கள் பக்கம் திரும்பிடும். யாரோட கேம்ஸ்லேயும் போய் தலையிடாதீங்க.
நேராக போய் நான் அந்த லேடி கிட்ட சொல்லியிருந்தேன்னா என்னை பைத்தியம் தான் சொல்லியிருப்பாங்க. பைத்தியம் பைத்தியம் மாதிரி பேசு, பைத்தியம் அப்படின்னுட்டு. சில கேம்ஸை நம்ம வந்துட்டு ஜஸ்ட் பார்க்க தான் முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே, லைஃப்பில் சில விஷயங்கள் இந்த மாதிரி இக்னோர் பண்ணணும் நம்ம. அதுதான் உங்களுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன். இன்கேஸ் நீங்கள் விளையாடுற கேம்ஸில் ஏதோ ஒரு கேம் நடக்குது, கேம் சொல்கிறேன் நான், நடக்குது, நீங்கள் வந்து அதில் இன்டர்ஃபியர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா மேபி சில விஷயங்கள் அப்பப்போ தூண்டல் வரும். சில டைமில் சில பேருக்கு சில விஷயங்களை வந்துட்டு தூண்டுதல் மாதிரி வரும், நீ போய் அந்த விஷயத்த பண்ணு, அந்த விஷயத்த பண்ணுன்ற மாதிரி. ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் இக்னோர் பண்ணுறது உங்களுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன். என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்க, லைஃப்பில் என்ன விஷயமா வேணா இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு அந்த விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஏதாவது அந்த விஷயத்தை பற்றி நம்ம பண்ணலாம், எதனா ஒரு ஆக்ஷன் எடுத்து அவங்கக்கிட்ட போய் பேசலாம், ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு விஷயம் உங்கள் லிமிட்டுக்கு மீறின சில விஷயங்கள் நம்ம அதில் வந்துட்டு காலை வைக்கலாம், நம்ம அந்த விஷயத்தில் போகலாம் சொல்லி ஏதோ ஒரு விஷயம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. பார்க்குறவங்க என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு எந்த விஷயத்தில் சுச்சுவேஷனில் நீங்கள் இப்போ இருக்கீங்களோ, ஏதோ புதுசாக ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கலாம் சில பேர். அந்த விஷயத்தில் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வச்சுருக்கீங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த உங்களுக்கான சக்ஸஸ்க்கான ஒரு ஸ்டெப் தான் அது. புதுசாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது உங்களுக்கு அதில் நிறைய ஹோப் இருக்குது. அந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க, கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நிறைய க்ரோத் இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் கான்ஃபிடென்ட், நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்துட்டு ஸ்டெப் வச்சுருக்கீங்க. Just one step. சைட்லேருந்து யாருன்னா ஒருத்தர் வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு கொஞ்சம் தூண்டுற மாதிரி இருக்குது சில விஷயங்கள் சொல்லிட்டு, ஏதோ உங்களை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கோ ஏதோ சொல்கிறதுக்கோ தூண்டுற மாதிரி இருக்குது.
இக்னோர் பண்ணுங்க, கேட்காதீங்க. யாரோ ஒருத்தங்க உங்களை வந்துட்டு ஏதோ விஷயம் சொல்கிற மாதிரி இருக்குது வச்ச நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை, சக்ஸஸ்க்கான ஸ்டெப், அது உங்களை நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் அதுலேருந்து பின் வாங்கணுன்றதுக்காக ஏதோ தவறான ஒரு சஜஷன், தவறான ஒரு விஷயம் உங்கள் காதில் போடுற மாதிரியும் சொல்கிற மாதிரியும் இருக்குது. இப்போ தான் உங்களுக்கான அந்த ஒரு பதவி, அந்த ஒரு சிம்மாசனம், அந்த க்ரௌன் இப்போதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. லைஃப்பில் என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம், யாருக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. மெசேஜ் ரெசனேட் ஆகலைன்னா எடுத்துக்க வேண்டாம். ஓகே, இப்போ தான் நீங்கள் அதில் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு வச்சுருக்கீங்க, அதில் கொஞ்சம் க்ரோத் பார்க்குறீங்க, நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வந்திருக்கு, நல்ல விஷயங்கள் நடக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ராஜா ராணி அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வருது உங்களுக்கு. உங்களுடைய அந்த சிம்மாசனம் கிடச்சிருச்சு, உங்களுக்கான க்ரௌன் இருக்குது, ஏதோ ஒரு பவர் உங்கள் கையில் வந்திருக்கு. அந்த பவர் யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு லைஃப்பில் முன்னேறி போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கும்போது சைட்லேருந்து ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு, யாரோ ஒரு பர்சனாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் உங்கள் மைண்டில் வந்துட்டு தவறான எண்ணங்கள், தவறான பேச்சு, தவறான விஷயங்கள் உங்கள் காதில் போடும்போது நீங்கள் கேட்குறீங்க, பட் இக்னோர் பண்ணுறீங்க. சில பேர் இக்னோர் பண்ணுறீங்க, சில பேர் வந்துட்டு யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த ஆக்ஷனுமே எடுக்கக்கூடாது. அந்த மாதிரியான விஷயங்களில் எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. நீங்கள் ஜஸ்ட் தள்ளி இருந்து வேடிக்கை பாருங்கோ. உங்கள் முன்னாடி ஒரு பெரிய ஒரு பவரோட ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எடுக்க போகிற ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது. அவங்க அது சொன்னாங்க, இவங்க இது சொன்னாங்க, உங்கள் கண்ணு முன்னாடி யார் எப்படி ஒரு தவறான ஒரு விஷயத்த சொன்னாலும் இக்னோர் பண்ணுங்க. இப்போதைக்கு இக்னோர் பண்ணுங்க. இப்போதைக்கு அதுக்கான நேரம் இல்லை. உங்களுடைய க்ரோத்துக்கான நேரம், லைஃப்பில் நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ்க்கான நேரம். உங்களுடைய நியூ லைஃப்க்கு நீங்கள் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்க. ரொம்பவே ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஒரு அந்த ஒரு ஹோப் அதிகமாக வந்துருச்சு உங்களுக்குள்ள. நம்மளால் முடியும், நம்ம ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம்னு. ஆனால் சில பேருக்கு பொறுக்காதவங்க ஏதாவது விதத்தில் உங்களை தடுக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பிளான் ஆகும். உங்களுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களை வந்துட்டு ஒரு தவறான ஒரு வாக்குவாதத்துலேயோ தவறான ஒரு இடத்துலையோ உங்களை வந்துட்டு உங்களையும் பார்ட்டிசிபேட் ஆக்கிடுவாங்க அந்த இடத்துல. உங்கள் நேம் மாறுற மாதிரி, உங்களுடைய ஜாப் அந்த இதுலேருந்து விட்டு போகிற மாதிரி, உங்களுடைய டிசிஷன் சேஞ்ச் ஆகுறதுக்காக அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். But focus, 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 ஃபோக்கஸாக இருங்க. மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், ப்ரே பண்ணுங்கள். உங்கள் முன்னாடி கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு பவர் உங்கள் முன்னாடி இருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க.
Life changing, life changing, life changing நல்ல விஷயங்கள் உங்களை சுற்றி வர நல்ல விஷயங்கள். லைஃப் சேஞ்ச் ஆக போகுது. ரொம்பவே ஒரு பவர்ஃபுல், ஒரு நல்ல ஒரு நியூ சேஞ்சஸ் தான் இதுவும். நான் கார்டு எடுத்துக்கிறது வேகம் எடுத்திருக்கு. நிறைய விஷயங்கள் லைஃப்பில் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய விஷயங்கள் வேகம் எடுத்திருக்கு. இது எல்லாமே உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கான விஷயங்கள் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போதான் நீங்கள் அதுக்கான பலன் அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி சில எனர்ஜிஸை வந்துட்டு அதில் குமாங்குத்து போட விடாதீங்க, போட விடாதீங்க. ஜஸ்ட் வேடிக்கை, வேடிக்கை மட்டும், வேடிக்கை மட்டும். உங்களுடைய நியூ லைஃப் அதுக்காக தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க. நீங்கள் எடுத்து வச்ச அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே அவங்களால தாங்க முடியல. லைஃப் சேஞ்சிங்க்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஃபர்ஸ்ட் விஷயம் ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க. இன்னும் லைஃப்பில் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்களுக்கு நிறைய சக்ஸஸ் இருக்குது. நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கும் நீங்கள் பண்ணுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்களால தாங்க முடியல. நீங்கள் வந்துட்டு அமைதியாக சீக்ரெட்டாக நிறைய விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் பண்ணிகிட்ருக்கீங்க. எப்படி நடக்குது சில விஷயங்கள் அவங்க லைஃப்பில் எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சிக்க விரும்புகிறாங்க. நல்ல விஷயங்கள் சுற்றி சுற்றி வலை போடுறாங்க, சுற்றி சுற்றி பண்ணுறாங்க. இருந்தாலும் நீங்கள் முன்னேறிட்டு தான் போகிறீங்க. சைலண்ட் ட்ரீட்மெண்ட், சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கீங்க. நீங்கள் அவங்களுக்கு ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கீங்க. லைஃப்பில் நீங்கள் நிறைய விஷயங்கள் சாதிச்சிட்ருக்கீங்க. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய நாலேஜ், அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் லைஃப் லெசன்ஸ் கற்றுக்கிட்டீங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டீங்க, நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. நிறைய விஷயங்களை எப்போ பேசணும், பேசக்கூடாது, எந்த விஷயத்தில் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி நம்ம பார்த்தும் பார்க்காத மாதிரி போகணுன்ற விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால் உங்களுக்கு தெரியும் எல்லாமே எப்படின்னு. இது உங்களுடைய கடவுள், நீங்கள் ப்ரே பண்ணுற ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ், ஆன்செஸ்டர்ஸ், நீங்கள் என்ன நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதோ அவங்களோட ஒரு ஜஸ்டிஸ் தான் உங்களுக்கு கிடைக்குது. அவங்க இவ்வளோ நாளாக அவங்கள ஆட்டி படைச்சாங்க. எல்லாருமே நிறைய விஷயங்கள்ல இன்வால்வ் பண்ண வச்சாங்க உங்களை. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் ஸ்டாப் ஆகுற மாதிரி பண்ணாங்க. நீங்கள் என்னதான் ஒரு ஹார்ட் பிரேக்காக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட், போல்டு, ஒரு ஹோப்போட லைஃப்பில் உங்கள் லைஃப்க்கு தேவையான விஷயங்களை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு லைஃப் லெசன் கற்றுக் கொடுத்து கடவுள் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. மற்றவங்களோட இந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சியான விஷயங்கள்ல மாட்டாமல் உங்களோட லைஃப்பை நீங்கள் செட்டில் பண்ணுறதுக்காக கடவுளோட கிஃப்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிட்டீங்க. என்ன வேணாலும் நடக்கும். யார் எந்த பக்கத்துல இருந்து எப்படி உங்களை தாக்க போகிறாங்க, என்ன விதமாக தாக்க போகிறாங்களோ எல்லாத்துக்குமே ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் நீங்களும் சில விஷயத்தில் இன்வால்வ் ஆகாமல், எந்த விஷயம் ஃபேமிலி மேட்டர்ஸாக இருக்கலாம், ஃபேமிலி விஷயமா, சில பேர் ஒர்க் பிளேஸில் இருக்கலாம், சில பேர் பிஸ்னஸ் விஷயத்தில் இருக்கலாம், சில பேருக்கு வந்து நார்மலி எதாச்சும் நீங்கள் ஏதோ நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்த பார்க்குறீங்க, நீங்கள் அதில் இன்வால்வ் ஆகாதீங்க. உங்களால் வேறு விதத்தில் ஹெல்ப் பண்ண முடியுமா? லைக் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபேமிலி பார்க்கும்போது அந்த லேடி அந்த பொண்ணை ப்ரே பண்ண தான் முடியும் என்னால். அந்த மாதிரி ப்ரே பண்ணுங்க சில விஷயங்களுக்காக. வேறு ஒருத்தவங்க மூலியமாக நீங்கள் சொல்லி என்ன அவங்களுக்கு என்ன ஹெல்ப் அவங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த டைம் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணு. ஆனால் நீங்கள் டைரெக்டாக போய் இன்வால்வ் ஆகாதீங்க. மேபி சில பேருக்கு இனிமேல் நடக்கும் ஏதோ ஒரு விஷயம். அலர்ட் அலர்ட் அலர்ட், அந்த அலர்ட்டுக்கான ரீடிங் தான் காலையில் என்னை இங்கே உட்கார வச்சாங்க. இன்னும் நான் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடல, ஜஸ்ட் டீ குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போய் வேலையை பாருன்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க. வேலையை பார், போ, விஷயங்களை சொல், எல்லாம் நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்துல மாட்ட போகிறாங்க. நீங்கள் நல்ல person, pure heart, pure soul. யாரும் உங்கள் முன்னாடி கஷ்டப்பட்டு அவங்களால தாங்க முடியாது. நீங்கள் ஜஸ்ட் உங்களுடைய அந்த கைண்ட்னஸ், உங்களுடைய பாசம், அன்பு எல்லாத்தையும் கொடுத்து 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 தான் பழகிருக்கீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் வாங்கி நீங்கள் எந்த விஷயத்தும் பழகலை. ஆனால் கடவுள் இப்போ உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு கொடுக்கறதுக்காக யாருமே கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது அன்பாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, தைரியமாக இருந்தாலும் சரி, சில விஷயங்கள் சொல்கிறதா இருந்தாலும் சரி, கடவுள் தான் உங்களுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பேக் போன் மாதிரி. இப்பவும் கடவுள் தான் சொல்கிறாங்க, உங்கள் முன்னாடி யாருன்னா கஷ்டப்படுறாங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னா தள்ளின்னு வேடிக்கை பாருங்க, கடவுள் பார்த்துப்பாங்க. இது கடவுளோட கேம், கடவுள் பார்த்துப்பாங்க. ஓகே, உங்களுடைய அன்பு பாசம் உங்களுக்குள்ள வைங்க. ஓகேவா? இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் செல்ஃபிஷாக தான் இருக்கணும். சில நேரத்தில் வந்து பார்த்தும் பார்க்காத மாதிரி விலகி இருக்கிறது உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் எல்லாருக்குமே நல்லது. ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஓகேவா? Take care. God bless.